Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது. அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும் பொழுது குரு மிதுனத்தில் இருக்கிறார், கடகத்திலே சுக்கிரன், சிம்மத்திலே புதன் கேது, கன்னியிலே சூரியன், துலாத்திலே செவ்வாய், கும்பத்திலே சனி ராகு. இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதுனத்திலிருந்து அதிசார பெயர்ச்சியாக கடகத்துக்கு மாறுகிறார். அதே போன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகிறார். கன்னியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே அப்படிதான், பொதுவான பலன்தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவருடைய அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும்.
நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படிலாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும். மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த முன் வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த மூன்று பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். Simmam அப்படின்னாலே ஒரு பய உணர்வு கொடுக்கக்கூடியது. சிங்கம் கர்ச்சிக்கும் இல்லையா, அது கர்ச்சித்தாலே பார்த்தாலே பயமாக இருக்கும், கர்ச்சித்தா இன்னும் பயமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தோற்றமும் குணமும் உடையவர்கள் தான். எப்போ பார்த்தாலுமே வெட்டு ஒன்று துண்டு என்று பேசக்கூடியவங்க, எதிர்த்து நின்று போராடக்கூடியவங்க, அதிகாரம் மிக்கவர்களாக விளங்கக்கூடியவர்கள், தனித்து விடப்பட்டவர்கள்னு சொல்லலாம். இவங்ககிட்ட யாரும் அவ்வளோ நட்பு பாராட்ட மாட்டாங்க. இவங்க தனியாக தான் இருப்பாங்க. சிங்கம் எப்படி தனியாக தானே இருக்கும், அதே மாதிரி இருக்கும். யாரோடையும் ஓட்ட மாட்டாங்க. ஒரு சிலர் வேணால் அப்படி இருக்கலாம். சில கிரகங்கள் சூழ்நிலையால் மாறக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இப்படி தான் இருப்பாங்க. தனிமையிலே வாழக்கூடியவர்கள், தனித்துவம் மிக்கவர்கள், இப்படி தான் சிம்மராசிக்காரர்கள் சொல்லிட்டு வரலாம். அப்படிப்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்களில் பார்க்கும்பொழுது என்னென்ன பலன்கள், என்ன இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் செய்யலாம்ன்றது இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு இதனால் வரையும் பதினோராம் இடத்திலே லாபஸ்தானத்திலே இருந்து வந்த குரு அதிசார குரு பயிற்சியால் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த புரட்டாசி மாதம் முடிவில் வருகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசியில் இருந்த சுக்கிரன் கன்னிராசிக்கு பிரவேசமாகிறார். கன்னிராசியில் இருந்த செவ்வாயும் புதனும் துளாராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இவ்வாறான பயிற்சிகள் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இதனால் வரைக்கும் நல்ல லாபங்கள், லாபமான போக்கு, கேட்டது கிடைச்சது, ஏதோ காலத்தை ஓட்டணும், ஒரு விதமாக மாற்றமாக இருந்தது.
நல்லா தானே வாழ்க்கை போயின்னு அப்படி தான் நினச்சிருந்துருப்பீங்க. திடீரென்று ஒரு சறுக்கல், வரக்கூடிய வருமானங்கள் தடைப்பட்டு போகிறது, திடீர்னு வேலை வேலையில் இருக்கவங்க வேலையெல்லாம் போகிறது, இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இதெல்லாமே நடக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வரும், அவமானப்படக்கூடும், பதவி இழப்பு, வேலை இழப்பு, இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் நடக்கும். இப்படி கெடுபலன்கள் ஏற்பட்டாலும் உங்கள் ராசி அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்திலே புதனுடைய வீட்டில் இருந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். அந்த யோகத்தால் சில சில விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ஆற்றலாலும் உங்களால் பயன் பெற்றவர்களாலும் கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் நன்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. அது இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இளைய சகோதரம் மூலம், அது தம்பியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அவங்களால் பிரச்சனைகள் வரும். சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதில் கொஞ்சம் சில பிரச்சனைகள் வந்து போகும். வீடு மாற்றம் ஏற்படும், வியாபாரம், தொழில் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும். அப்படி போயிட்டு வந்துடுவீங்க. அதில் போகிறது தான், அதுவும் பரிகாரம் தான். அப்படி போனால் நல்லது தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, நேரம் சரியில்லைன்னா எப்பா கொஞ்சம் வெளியூர் போயிட்டு வந்துட்டு வாங்க, வெளிநாட்டு போய் இருந்துட்டு வாங்க, இல்லைன்னா ஒரு மூணு நாள் எங்கேயோ போய் வீட்டில் தங்கிட்டு வாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. நிறைய கோயிலில் போயிருக்கலாம், பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். பெரியவங்களும் சொல் சொல்லுவாங்க, அனுபவப்பட்டவங்க தான் சொல்லுவாங்க, அனுபவப்படாதவங்க சொல்ல மாட்டாங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரே குறிக்கோள் இருந்திருப்பாங்க. இப்போ ரெண்டும் கெட்ட மனசாக இருக்கும், குழப்பங்கள் ஏற்படும், வீண் வாதங்கள் ஏற்படும். அதெல்லாம் தவிர்க்கணும், பேச்சை குறைச்சிக்கணும், செயலில் இருக்கணும். நம்ம வேலை எதுவோ அது மட்டும் பார்க்க போகணும், அவ்வளோதான். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களாம் பிரச்சனை வரும், வெளி வட்டார பழக்கவழக்கங்கள் நடப்பு மூலிமா பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் தவிர்த்துடணும். தியான மார்க்கமாக அடிக்கடி கோயில் போயிட்டு வருது, இது மாதிரிலாம் பண்ணலாம், வழிபாடு பண்ணிட்டு வரலாம். தினசரி சூரியனை வழிபாட்டு பெற வேண்டும். சூரியன் வழிபட்ட ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம், சூரியனுடைய பரிகாரம் பெற்ற ஸ்தலங்களுக்கு போய் வரலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் அல்லது அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்கணும். நம்ம சொல்லாத சொன்னேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் இருக்கணும். அது கவனம் பார்க்கணும். பேச்சில் செயலில் நிதானம் தேவை. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். மற்றும் கலைத்துறை உள்ளவர்கள், சமூக துறை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே நல்ல விஷயம் நடக்கும். ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதை சார்ந்த துறை உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம். விழிப்புணர்வு சொல்ல செய்யக்கூடிய துறையை சார்ந்தவங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிகாரத்துறை உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி உள்ளவங்களுக்குலாம் நல்ல பலன் கிடைக்கும். இது மாதிரி வரும். சில சில வம்பு வழக்குகள் வந்து போகும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையிலே பெருமாள் வழிபாடு மிகவும் நன்மையை பயக்கும். பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம். அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை போய் வரலாம். அங்கே போக முடியாத அருகில் உள்ள அதே பெயர் கொண்ட சிவபெருமானை தரிசித்து வரலாம். எங்கே சென்றாலும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவது சிம்மராசிகளுக்கு ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். இருபத்தோரு தீபங்கள் சிவன் கோயிலில் சென்று ஏற்றி வழிபட்டு வந்தால் மிகவும் விசேஷமாக சொல்லப்படும். ஒரு திங்கட்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய சதுர்த்தி திதி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் வழிபடலாம். சிவபெருமான் வழிபடுறது ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பெரியோர்கள், முன்னோர்கள் அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அப்போது முன்னோர்கள் உடைய ஆசீர்வாதத்துக்கான அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரலாம். புண்ணிய ஸ்தலம் சென்று யாத்திரை சென்று வரலாம். வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கலாம். இதெல்லாம் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் விடுபட்டு வருவீங்க. பெரிய பெரிய பிரச்சனை எதாவது இருந்தால் அதுலேருந்து விடுபட்டு விடுவீங்க. ஆ, அவர் சொன்னார்ப்பா வீட்டு நான் கேட்டேன் உடனே கண்டிப்பாக நல்லா தான் நடந்தது. அப்படி தான் இருக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களே பிரச்சனை போய் மாட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் சிவஸ்தலங்களுக்கு போய் வரலாம். சூரியன் சிவனை வழிபட்ட ஸ்தலங்கள்லாம் இருக்குது. சூரிய ஒளி சிவன் மேலே படும், அப்படிப்பட்ட ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடியில் ரவீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அது காலையில் அந்த சூரிய ஒளி சிவபெருமான் மேலே படும். அது மாதிரி ஒளிபட சிவ சூரிய ஒளி சிவன் மீது விழக்கூடிய கோவில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். அது ரொம்ப உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இது முக்கியமான விஷயம். இதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரலாம். அல்லது அப்படி இல்லை என்றால் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு மாலையில் சு சிவபெருமானை பழமையான சிவன் கோயில் சென்று வழிபட்டு வரலாம். அப்படி பண்ணலாம், இல்லை அப்படி பண்ணலாம். அப்போ கண்டிப்பாக நற்பலன் தான் ஏற்படும். கெடுபலன்களே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு நோய் வந்தால் நம்ம தக்க மா மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் சரியாக போயிடுது இல்லையா? அதே மாதிரி தான் அதுக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம செய்யும்போது அதுலேருந்து கண்டிப்பாக நம்ம விடுபட்டுவிடுவோம். இன்னும் ஒன்று, அதில் தெரிஞ்சு நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும். மாத்திரை மருந்து சாப்பிட்டோம்னா உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும், சாப்பிட்டோம்னா நல்லாயிடுச்சுன்றது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஆனால் இந்த ஆன்மீகத்திலோ இறை வழிபாடுலையோ நம்மளுக்கு தெரியாமே நடக்கும். இறைவனை பார்க்க முடியாதல்லவா? பஞ்சபூதத்திலே ஒன்றான காற்றை பார்க்க முடியுமா? அந்த காற்றுக்கு உண்டான இறைவனையும் இறைசக்தியும் பார்க்க முடியாது. ஆனால் பயன் பெறலாம். அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, பயன் பெறுகிறோம். அதே மாதிரி தான் அந்த கோயிலுக்கு சென்று வழிபடும் போது அந்த இறை சக்தி, கண்ணுக்கு தெரியாத இறை சக்தியாக நம் மீது வந்து விழும். அதுதான் முக்கியம். அது கண்டிப்பாக அதுக்கு தான் கோயிலுக்கு போய் பண்ணணும்னு சொல்லுவாங்க எல்லாருமே. நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணி அங்கே சக்தி அதிகமாக இருக்கும், அது நம்மளுக்கு வந்து சேரும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன் நல்ல பலனாக இருந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையை வகுத்து கொடுக்குன்னு சொல்லி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.